பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். Hajj பற்றி அல் குர்ஆன் சூரத்துல் பக்ராவில் சொல்கின்ற ஆரம்ப வசனங்களிலேயே ஒரு கருத்தை மிகவும் முக்கியமாக சொல்கின்றது. ஃபமன் ஃபர்த ஃபீஹின் அல் ஹர்ஜ ஃபலா ரஃபஸ ஒலா ஃபுசூக்க ஒலா ஜிதால ஃபில் Hajj. யார் அந்த நாட்களில் ஹஜ்ஜை தன் மீது விதியாக்கி கொள்கிறாரோ அவர் ரஃபஸ், ஃபுசூக், ஜிதால் என்பவற்றில் ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கின்றார். அதனை தொடர்ந்துதான் வருகின்ற வசனத்தில் ஃபதஸவ்வது ஃபஇன்ன ஹைர ஸாதி தக்வா, நீங்கள் உங்களுக்கான செல்வதற்கான அனைத்து பொருட்களையும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், அவற்றில் மிகவும் சிறந்தது தக்வா என்று அதனை தொடர்ந்துதான் அல்லாஹ் சொல்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட இந்த கருத்தை இப்படி சொன்னார்கள். மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜா கயௌமி வலதத்துஹு உம்மு. யார் ஹஜ்ஜின் போது ரஃபஸ், ஃபுசூக் என்பவற்றில் ஈடுபடாமல் திரும்பி வருகிறாரோ, ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வருகிறாரோ, அவர் அன்று அவருடைய தாய் பெற்ற பிள்ளையை போன்று ஆகிவிடுகிறார் என்று சொன்னார்கள். இந்த அளவு தூரத்துக்கு குர்ஆன் இதனை, குர்ஆனும் சுன்னாவும் இதனை வலியுறுத்தி இருப்பதற்கான காரணம் என்ன? முதலாவது ரஃபஸ் என்ற சொற்பிரயோகம், அல் குர்ஆன் இங்கே பாவித்த ரஃபஸ் என்ற சொற்பிரயோகம் உடலுறவை குறிக்கிறது, அல்லது அதனை இட்டுச் செல்கின்ற சொற்களையும் வசனங்களையும் நடத்தையையும் குறிப்பதாகத்தான் நாங்கள் ரஃபஸ் என்ற சொற்க சொல்லை காணுகின்றோம். ஃபுசூக் என்ற சொற்பிரயோகம் பாவச் செயல்களை பொதுவாக, குற்றச் செயல்களை பொதுவாக குறிக்கிறது. அது என்ன விதமான குற்றச் செயலாக இருந்தாலும், பொய் பேசுவது, புறம் பேசுவது, அடுத்தவருடைய சொத்திலே கையை வைப்பது, அடுத்தவரோடு முரண்பாட்டுக்கு செல்வது, இந்த எல்லா வகையான தீமைகளையும் குறிப்பதாகத்தான் ஃபுசூக் என்ற சொல் அமைகின்றது. ஜிதால் என்ற சொல் வாதாட்டம் என்ற கருத்தை கொடுக்கின்றது. வாதாட்டம் முதலாவது நேரத்தை வீணாக்கும். இரண்டாவது வாதாடுபவர்களுக்கு மத்தியில் ஒரு வகையான குரோத மனப்பான்கையும் முரண்பாட்டு நிலையையும் வெறுப்பு உணர்வையும் ஏற்படுத்தும். எனவே வாதாட்டம் என்பதும் இந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடாது என்றுதான், அதாவது Hajj என்ற வணக்கத்தில் இருக்கக்கூடாது என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் கூட முதலாவது வலியுறுத்தி சொல்கின்றது. எனவே அந்த Hajj வணக்கம் என்பது அல்லாஹ்வை ஆழ்ந்து திக்ரு செய்வது, அல்லாஹ்வோடு மிகவும் நெருக்கமானவனாக அந்த திக்ரின் ஊரா ஊராக மாறுவது, அதற்கு இடையூறாக தடையாக அமைவதுதான் இந்த மூன்று அம்சங்களும். உடலுறவும் அதனோடு சம்பந்தப்பட்ட வார்த்தைகளும் நடத்தைகளும் வாதாடுவதும் குற்றச்செயல்களும் பாவச் செயல்களும் ஈடுபடுவது, இந்த மூன்று விஷயங்களும் உண்மையில் அல்லாஹ்வோடு நெருக்கமாவதற்கு, இறை திக்ருக்கு, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு தடையாக அமைகின்ற மிக முக்கியமான காரணிகளாக அமைகின்றன. எனவே இது இல்லாத போதுதான் ஒரு மனிதன் தக்குவா உள்ளவனாக மாறுகின்றான். பணிவு, அமைதி, மன்னித்தல், பயபக்தி இந்த பண்புகள் கொண்டவனாகத்தான் Hajj வணக்கத்தில் ஈடுபடுகின்ற ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு பயிற்சியை பெற்றுக்கொண்டு அவன் திரும்புகின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் அன்று பிறந்த ஒரு பிள்ளையை போன்று குற்றங்கள் எதுவும் மற்றவனாக மாறிவிடுகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு செல்கின்றவர்கள் கவனிக்க வேண்டியது இரண்டு விஷயங்கள். நான் அல்லாஹ்வை திக்ரு செய்வதில், இறை ஞாபகத்தில் எவ்வளவு தூரம் ஆழமாக இருந்தேன், அந்த திக்ருக்கு புறம்பாக அதனை தடை செய்வதாக அமைகின்ற இந்த மூ இந்த மூன்று காரியங்களிலிருந்தும் எவ்வளவு தூரத்துக்கு விலகி இருந்தேன் என்பதுதான் ஒரு ஹஜ்ஜிக்கு செல்பவர், ஹஜ்ஜில் இருப்பவர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம்.